தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக உயரழுத்தத்தின் தாக்கத்தினால் பல்வேறு இடங்களில் குளிரலையின் தாக்கமே அதிகரித்து காணப்படுகின்ற இந்த ஒரு சூழ்நிலையில் மாத இறுதியில் நாம் எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழைப்பொழிவின், அதாவது கடலோர பகுதிகளின் பகுதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு என கடந்த சில தினங்களாக கூறி வருகின்ற இந்த நிலையில் இந்த நிகழ்வு என்பது நேற்றைக்கு நாம் அறிக்கை கொடுத்தபடியே இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தற்பொழுது இலங்கை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அது கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த நிகழ்விற்கு ஏற்றக்கூடிய காற்றின் சதவீதம் என்பது கிழக்கு காற்றிலிருந்து கெற பெறப்படுகின்ற அந்த அமைப்பு என்பது சற்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்றதிலும் தெற்கு நீராவி காற்று அளவாக இதற்கு கிடைக்கப்பெறும் முப்பது முப்பத்தி ஒரு காலகட்டங்களில் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அப்போது சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு.